இலங்கை தமிழர் வந்து ஒருத்தர் இந்தியாவில் எனக்கு குடியிருக்க குடியுரிமை வேணும், குடியுரிமை கொடுங்க அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட கேட்டதுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நாங்கள் ஏற்கனவே நூற்றி நாற்பது கோடி மக்களோட போராடிக்கிட்டு இருக்கோம், இந்தியா ஒன்றும் சத்திரம் கிடையாது எல்லாருக்கும் குடியுரிமை கொடுக்க அப்படின்னு சொல்லியிருக்கு. நிறுத்துங்க. நூற்றி நாற்பது கோடி மக்கள் பெருகி போனதுக்கு இலங்கை தமிழர்கள் காரணமா, இல்லை தமிழர்கள் நாங்கள் காரணமா? தமிழனுக்கு தமிழ்நாட்டில் குடியிருக்க குடியுரிமை இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? மக்கள் தொகை மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கிறதுல தமிழ்நாடு முக்கிய மாநிலமாக இருக்குது. இன்னும் இந்திக்காரனுவன் படக்கன்சுவ பெற்று தள்ளிக்கிட்டு இருக்கானுவன். ஒவ்வொரு வீட்லேயும் நாலு நாலு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்கள்னு யூபிலையும் மத்திய பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் இன்னமும் பெற்றுட்ருக்காங்க. அவனுங்களுக்கு அறிவுரை சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் நமக்கு தமிழ்நாட்டில் தமிழனுக்கு வந்து குடியுரிமை கிடையாது அப்படின்னு வந்து இந்திய உச்சநீதிமன்றம் சொல்லுது. இதுக்காக தான் தமிழ் தேசியம் வேணும்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்.